கட்சி கொடி பறக்கிறத ஏன் வெட்டுற?
வெட்டம் அது ஏன் பறக்குதுன்னு உனக்கும் தெரியாது, ஏன் வெட்டுறன்னு எனக்கும் தெரியாது. காசுக்கா நீ பறக்க விடுற, காசுக்கா நான் வெட்டுறேன். வெட்டுறதுக்கா அவன் பத்து கொடுத்தான் மாமா, நீ இருபது கூட போட்டு தாக்கிடுறேன்.
இருபது என்ன நாற்பது தருகிறேன். மார்க்கெட் பகுதி போர்க்கள பகுதியாக வேண்டும். நமது சக்தி என்ன என்பதை இந்த நாடு பார்க்க வேண்டும். மாற்றுக் கட்சியில் நட்புடன் கூடிய எதிரிகளை நட்பு முறையில் வெட்டி சாய்க்க வேண்டும்.
யோ என்னையா பேசுற, ஒண்ணுமே புரியல. வெட்டணும் முதல்ல நீ பணத்தை வெட்டு, மீதி நான் வெட்டிக்கிறேன்.
ஆ,
வண்டியில இன்ஸ்பெக்டர் மாச கர்ப்பம் உழுந்து அடிபட்டு துடிச்சிட்டு இருக்காங்க சார்.
கர்ப்பம்? இன்ஸ்பெக்டர் சம்சாரம்?
ஆமா சார்.
வண்டி ஒரு அடி நகர்ந்தது பொளந்துருவேன்.
அம்மா அம்மா.
ஜானி,
ம் என்ன
பிரசவ வலியில துடி துடிச்சவ என் மனைவி.
அதுக்கு என்ன இப்போ?
அபார்ஷன் ஆயிடுச்சு. இனி குழந்தையே பிறக்காதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு.
டச்சிங்கா தான் இருக்கு, நான் வரேன்.
நில்லு, ஏன் இப்படி செஞ்ச?
இந்த ட்ரெஸ் போட்டிருக்க பல பேரை ஜனங்க பல ஊர்ல இதே கேள்வி கேட்கறாங்களே, எதுக்காவது பதில் சொல்லியிருக்கீங்களா?
ஜானி.
ஏய் கையெடு, என் மேல ஒரு சின்ன ஒஃபென்ஸ் கூட உன்னால காட்ட முடியாது.
எஸ், இன்னைக்கு முடியாது, என்னைக்குமே முடியாதுன்னு மட்டும் நினைச்சிடாத. அடிச்சவனை உடனே அடிக்கிறவன் ரவுடி, அடிச்சவன் மேல இடி விழ வைக்கிறவன் போலீஸ்.
மவனே நல்லா குடி, ஆனா குடல் கெடாம பாத்துக்க.
ம் ம்
ஆமா, நம்ம லாட்ஜில் போட்ட காசுக்கு வட்டி கூட வருமானமா தெரியலையே. ஏ
ஏரியாவுல புது ஏசியோட ரைடு அடிக்கடி நடக்குதுப்பா. போன மாசம் கூட அஞ்சு பிள்ளைங்களை தள்ளிட்டு போயிட்டாங்க.
மவனே, இனிமே ரைடோ பிள்ளைங்களோட அரெஸ்டோ இல்லாம நான் பாத்துக்கிறேன். சம்பாதிக்கணும் எப்படிங்கிறது முக்கியம் இல்ல. மீன் வித்த காசு நாராதுப்பா. நீ உன் வேலையை பாரு, நான் வர்றேன்.
சேட்டு பில்டிங்க காலி பண்ணணும். ம் இருபது வருஷமா இருக்காங்கிற, சரி. ஒழுங்கா வாடகை வர தராங்கிற, அதுவும் சரி. எந்த தொந்தரவும் இல்லைங்கிற, அதுவும் சரி. நியாயமாத்தானே இருக்கு. அப்ப ஏன் காலி பண்ண சொல்ற?
இந்தா ஜானி, மேல ஒரு அஞ்சு வச்சுக்கோ.
இருபது வருஷமா இருக்காங்கிற, அது தப்பு. ஒழுங்கா வாடகை வேற தர்றாங்கிற, அது பெரிய தப்புயா? எந்த தொந்தரவும் இல்லைங்கிற, அது மகா தப்புயா? அயோக்கியத்தனமெல்லாம் இருக்கு. அடிச்சு காலி பண்ணலாம்.
நல்லா இருப்பா.
ஏய், இது என்ன புது டயலாகா இருக்கு? வழக்கமா நாசமா போ பாழா போகணும் தான் கேட்போம். ஏய் கிழவி, இந்த டயலாக் நமக்கு தானா? ஃபேஸ் காட்டி பேசு, ஜானி பார்க்கணும்.
என்ன தெரியல, நான் உன் அம்மா அப்பா தெரியல.
தெரியல தெரியல தெரியல. எனக்கு பால் கொடுத்த அம்மாவை தெரியாது, எனக்கு பசிய கொடுத்தவளை தான் தெரியும். சின்ன வயசுல என்ன பள்ளிக்கூடம் அனுப்பின தாய தெரியாது, சாவுக்கு தள்ளினவளை தான் தெரியும். பெத்து போட்ட அம்மாவோட மெத்த மடி தெரியாது, தெருவுல பொத்து பொத்துன்னு போட்ட தர்ம அடி தான் தெரியும்.
நாய்க்கும் கிடைச்ச ஒரு தாய் எனக்கு மட்டும் ஏன் ஒரு பேய் கிடைச்சிருக்கு?
விதிப்பா, எல்லாம் என் விதி. விதி
விதி விதின்னு சொல்லி நீ தப்பிச்சுக்கலாம். ஆனா மிதிப்பட்டவன் நான். ஊர்ல இருக்க ஒவ்வொருத்தன் காலையும் மிதிப்பட்டவன் நான். என்ன கடல்ல வீசி கொல்ல பார்த்ததுக்கு பதிலா கொண்டு வீசி இருந்தா எவ்வளவோ நல்லா இருந்திருக்கும்.
ஐயா, நான் எதை சொல்லுவேன், எப்படி புரிய வைப்பேன்? இப்படி ஒரு நிலை யாருக்கும் வருவேனா? அப்ப செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டேன். நீ அம்மானு வருவேன்னு.
அம்மாவா? நீ என்ன பெத்தவ, அவ்வளவுதான். பெத்தவெல்லாம் அம்மா ஆக முடியாது. பெத்து வளர்த்து ஆளாக்குறவ தான் அம்மா.
என்ன ஒரு தடவை அம்மானு கூப்பிடுப்பா.
என்ன சுட்ட அந்த வார்த்தை சுடுகாட்டுல கூட சொல்ல மாட்டேன். தெரியாம மாட்டேன் பெருச.
தெரிஞ்சு மோதினாலும் தெரியாம மோதினாலும் சேதம் எனக்கு இல்ல. தம்பி யாரு?
சேதமானாலும் சாய்க்க முடியாத ஜானி, கௌரியோட ஃப்ரெண்டு.
<laughs> நான் அவனோட அப்பா.
அடடே, நான் யாரோ ஒன்னு பேசிட்டேன்.
அது இந்த கடல் காத்தோட வேலை. இந்த ஊர் காத்துல கூட உப்பு இருக்குல்ல, கொஞ்சம் ரோசம் அதிகமாக தான் இருக்கும். பார்த்து போ. ஒன்னே எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கு. ம்
கௌரி சார், இங்க வாங்க, ஒரு சந்தேக கேஸ்.
ஏதாவது சந்தேகமா இருந்தா கேஸா மாத்திடலாம்டா. என்ன கேஸ்?
நான்சென்ஸ். நாங்க கல்யாணம் ஆனவங்க சார், ரெஸ்பெக்டபிள் பீப்பிள். எங்களை பத்தி சந்தேகப்பட்டு அசிங்கம் பண்ணிட்டாங்க.
இந்த மாதிரி தேர்ட் ரேட் ஹோட்டல் வேண்டாம் அப்பவே சொன்ன, கேட்டிங்களா?
ஓகே ஓகே ஓகே, ஒன்னும் ஃபீல் பண்ணிக்க வேணாம். ஒரு சிம்பிள் டெஸ்ட். உங்க பேரு?
என் பேரு
சொல்ல வேணாம். ஆளுக்கு ஒரு பேப்பர் தரேன். உங்க பேரையும் அவங்க பேரையும் அதுல எழுதுறீங்க. அம்மா நீங்களும் அப்படியே சேருங்க. கரெக்டா இருந்ததுன்னு வச்சுங்க, ஏன் ஹோட்டல்ல three plus two five star ஹோட்டல்ல ஒரு வாரத்துக்கு ரூம் கொடுத்து எல்லா செலவையும் நானே ஏத்துக்கிறேன். மான நஷ்ட ஈடா. என்ன கமான் எழுது.
அது வந்து அது
இது தள்ளிட்டு வந்த கேஸ் தானே? ம், பேரு கூட தெரியாம தள்ளிட்டு வந்திருக்கல.
பாவம் பொண்ணு, விட்டுருங்க சார்.
எப்படி எப்படி விடுறது? உன் தங்கச்சின்னு சொல்லி விட்டுறேன், உன் அக்கான்னு சொல்லி விட்டுறேன், உன் அண்ணின்னு சொல்லி விட்டுறேன், இல்ல நீ கட்டிக்கிட்டவன் சொல்லி விட்டுறேன், இல்ல நீ கட்டிக்க போறவன் சொல்லி விட்டுறேன். எப்படி விடுறது?
எனக்கு எனக்கு இவ
உறவா இருந்தா ஒண்ணும் பண்ண மாட்டான். மாமு கௌரிக்கு அப்படி ஒரு சென்டிமெண்ட். என்ன மாமா?
வாயா ஜானி,
என்னையாவது விட்டுருங்க சார்.
ஓடு ஓடு ஓடு.
மாமா, ரொம்ப thanks. நான் வரட்டுமா?
ஜானி, நீ எனக்கு ஒரு வேலை செய்யணுமே.
வேலை என்ன? கொலை செய்ய சொன்னா கூட செய்யறேன்.
ஒன்றும் இல்லப்பா, நம்ம வண்டி டிக்கில ஒரு லோடு சரக்கு வச்சிருக்கேன். ரெய்டுன்னு மெசேஜ், என்ன ஏதுன்னு பார்க்காம கிடாசிட்டேன்.
சரக்கு
ம், பாண்டிச்சேரி சரக்குப்பா. இந்த சாவி.
வரேன் மாமா.
இவன் என் தங்க தான் சார்.
என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க?
எங்க ஊர் கேரளா. நாங்க சினிமாவில் நடிக்கிறதுக்காக வந்தோம். ஒரு வருஷமா கௌரி லாட்ஜில இப்படி ஆகுன்னு தெரியாது சார்.
தொழில் செஞ்சிட்டு இருந்தீங்களா?
கௌரி சார் நல்லா தான் வச்சிருந்தார். ஒருவேளை அவர் க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் ஜானின்னு ஒருத்தன்.
ஜானி?
உன்னை காப்பாத்த எனக்கு அந்த கடவுளா கொடுத்த சந்தர்ப்பம். அங்க ஒழிஞ்சுக்க, நான் பாத்துக்கிறேன்.
என்னை காப்பாத்தின பெருமை உனக்கு தருவேன். பழி என் வாழ்க்கையை நாசமா ஆக்குன தீரா பழி உன்னை விட்டு போகவே கூடாது. நீ காப்பாத்தி நான் பொழைக்கிற வாழ்க்கையை விட நான் சிக்கி சாகிற விதியே மேல். வாயா இன்ஸ்பெக்டர், ஆட்டம் க்ளோஸ். இந்தபடி
இந்த கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள முதல் எதிரி கௌரிகுமார், இரண்டாவது எதிரி ஜானி இருவரும் மிக கொடூரமாக பாகி என்ற இளம் பெண்ணை கொலை செய்து பிணத்தை தண்ணீரில் வீசியிருக்கிறார்கள். அதற்குரிய தடயங்கள், சாட்சியங்கள் சந்தேகமற போலீசாரால் நிரூபிக்கப்பட்டுள்ளன.
கொலை நடந்தது உண்மை, நான் அந்த லாட்ஜில் இருந்தது உண்மை. ஆனா அந்த கொலைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. தயவு செய்து என்னை தண்டிச்சிடாதீங்க.
தண்டிக்க வேண்டும். இவர்களை போன்ற சமூக விரோதிகளை நிச்சயம் தண்டித்தே ஆக வேண்டும். ஜானி ஒரு சமூக விரோதி, பப்ளிக் எனிமி.
ஈவிரக்கமற்ற ரவுடி, குண்டன், அடியாள், காசுக்காக எதையும் செய்யும் மிருகவெறி பிடித்தவன் என்பதை சாட்சியங்களுடன் நிரூபித்திருக்கிறேன்.
காசுக்கா அத்தனை தப்பு செஞ்சு வந்தான். ஆனா சத்தியமா இது எனக்கு தெரியாது. என்ன நம்புங்க. அத்தனை தப்புக்கும் எனக்கு தண்டனை கிடைச்சா கூட பரவாயில்ல. ஆனா இதுல போய் என் வாழ்க்கைய வேஸ்டா போயிடும். இதுல எனக்கு எந்த பங்கும் கிடையாது.
சம பங்கு உண்டு என்பதை தடயங்கள் சாட்சியங்கள் அழுத்தமாக அறிவிக்கின்றன.
போர்ட்ல நான் வச்சதுதான் சட்டம்னு அவன் தன்னை காப்பாத்திக்க என் கால்ல வந்து விழுவான். கோர்ட்ல நீ வச்சதுதான் சட்டம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னை காப்பாத்திக்கிறதுக்கா உன் கால் உன் கால்ல விழ கூட நான் தயார். செய்யாத தப்புக்கு தயவு செய்து ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துறாத சாமி.
உயர்ந்தபட்ச தண்டனை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வழக்கின் முதல் குற்றவாளி கௌரிகுமார் மீது சாட்டப்பட்ட குற்றங்கள் சந்தேகமற நிரூபிக்கப்பட்டதால் அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறேன். இரண்டாம் குற்றவாளி ஜானியின் மேல் சாட்டப்பட்ட குற்றங்கள் மீது கொண்டு வந்த சாட்சியங்கள் தடயங்கள் பேரில் ஓரிரு சிறு சந்தேகங்கள் எழுந்ததால் ஏழாண்டு கடுங்காவல் தண்டனை அளிக்கிறேன்.
கெடுத்துட்டல. நான் கெட்டவன், ரொம்ப ரொம்ப கெட்டவன். ஜட்ஜி எனக்கு ஏழு வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்திருக்கான். ஏழாவது வருஷம் நான் உனக்கு தண்டனை தரேன், மரண தண்டனை. ஏய்.